Paris La Chapelle Sri Manikka Vinayagar ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle. Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
Monsieur, dame, bonjour. On est à Salon Cheap Coiffure, sept rue de Chabrol, Paris dixième. Vous êtes les bienvenus. On travaille avec le produit L'Oréal et Kérastase. On fait des bons services à petit prix. On vous attend à sept rue de Chabrol, à Paris dixième.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France நாட்டின் புகழ்பெற்ற தொலைக்காட்சி முன்னாள் நிகழ்ச்சி தொகுப்பாளர் பேட்ரிஸ் லாஃபோன் காலமானார். Pyramide des chiffres et des lettres, ஃபோபோயா போன்ற நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சியில் மிக சிறப்பாக தொகுத்தளித்து மக்களை கவர்ந்து கொண்ட பேட்ரிஸ் லாஃபோன் எண்பத்தி நான்காவது வயதில் ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை அன்று காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைமுறை பார்வையாளர்களை மயக்கிய தொலைக்காட்சி மனிதருக்கு அந்தேன் டு France து ஆகியவற்றில் கலாசார அமைச்சர் ரச்சிதா டாத்தி அஞ்சலி செலுத்தியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளரும் தயாரிப்பாளருமான பேட்ரிஸ் லாஃபோன் ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை அன்று ஒபேடியில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார். பேட்ரிஸ் லாஃபோன் ஒரு நாடக நடிகராகவும் திகழ்ந்தார். நான் மரணத்திற்கு பயப்படவில்லை என்று அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தெலே லுவாசேருக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு பதிமூன்றாவது நாளை தாண்டி தொடர்கிறது. France பதிமூன்று தங்கப்பதக்கங்கள், பதினாறு வெள்ளிப் பதக்கங்கள், இருபது வெண்கலப் பதக்கங்கள் என நாற்பத்தொன்பது பதக்கங்களை பெற்றிருக்கிறது. Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் மக்களை மகிழ்வூட்டி வருகிறது. விளையாட்டு வீரர்கள் ஆர்வத்துடன் போட்டிகளில் பங்கு பெற்று வருகின்றார்கள். ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் உற்சாகமாக செல்கிறது. ஆனால் France அரசாங்கம் செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு மாதம் கடந்துள்ள பொழுதிலும் பிரான்சின் காபந்து அரசாங்கமே செயல்படுகிறது.
குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஜனநாயக விரோத செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார் என்ற விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறார். ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பதக்கங்களுடன் சன்மானங்களையும் வீரர்கள் பெறுகின்றார்கள். பிரான்சின் ஒலிம்பிக் வீரர்கள் பெற்றுக்கொள்ளும் சன்மான தொகைக்கு France நாட்டுக்கு வரி செலுத்த வேண்டியவர்களாக உள்ளனர். தங்கப்பதக்கம் வெல்பவர்களுக்கு எண்பதாயிரம் யூரோ வழங்கப்படுகிறது. வெள்ளிப்பதக்கம் வெல்பவர்களுக்கு நாற்பதாயிரம் யூரோ வழங்கப்படுகின்றது. வெண்கலப் பதக்கம் வெல்பவர்களுக்கு இருபதாயிரம் யூரோ வழங்கப்படுகிறது. விளையாட்டு வீரர்கள் முப்பது வீத வரை வருமான வரி செலுத்த வேண்டியவர்களாக உள்ளனர். விளையாட்டு வீரர்களுக்கான வருமான வரியை குறைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை முன்வைத்து வருகின்றார்கள். இதேவேளை France ஒலிம்பிக் வீரர்கள் பிரான்சில் வாழாமல் வேறு நாட்டில் வாழ்ந்து வந்தால் அவர்கள் பதினைந்து வீதமே வரி செலுத்த வேண்டியவர்களாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris Olympic போட்டிகளில் செயின் நதி விவகாரம் தொடர்ச்சியான வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்டு வருகின்றது. செயின் நதியை சுத்திகரிக்க செலவிடப்பட்ட பெரும் தொகை பணம் வீணடிக்கப்பட்டுவிட்டது எனவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
செயின் நதி நீரின் தரம் நீச்சலுக்கு உகந்ததாக இல்லை என கடந்த வாரத்திலும் கருத்துக்கள் வெளியாகியிருந்தன. செயின் நதியில் நீந்தியதன் மூலம் உடல் நலம் பாதிக்கப்பட்டதாக ஒரு வீராங்கனை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பத்து கிலோமீட்டர்கள் தூரம் நீந்தக்கூடிய நீச்சல் மரதோன் நிகழ்வு திட்டமிட்டபடி செயின் நதியில் நடைபெறும் என Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் எட்டு ஒன்பதாம் தேதிகளில் இந்த நீச்சல் மரதான் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கில் இஸ்ரேல் ஒலிம்பிக் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் Germany முனிச்சில் ஒலிம்பிக் போட்டியின் பொழுது உயிரிழந்த பதினோரு இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இஸ்ரேலிய தங்கப்பதக்கம் வென்ற வின்சர் ஃபார் டாம் ருவெனி, சைக்கிள் ஓட்டுநர் ரோட்டம் கஃபினோவிட்ஸ் ஆகியோர் இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். அஞ்சலி நிகழ்வு ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. காசாவில் போரின் பொழுது பலஸ்தீனியர்களின் மரணங்கள் மற்றும் மத்திய கிழக்கில் பரந்த பிராந்திய மோதலின் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பரிசில் போட்டியிடும் சில விளையாட்டு வீரர்கள் அச்சுறுத்தல்களை சந்தித்ததாக இஸ்ரேலின் ஒலிம்பிக் குழு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களில் உளவியல் பயங்கரவாதத்தை உருவாக்குவதற்கான மையப்படுத்தப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு உள்ளானதாக இஸ்ரேலிய தேசிய ஒலிம்பிக் குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் Paris வழக்குரைஞர்கள் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் மரண அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டது குறித்து விசாரணை நடத்தியிருக்கின்றார்கள். Paris பதினெட்டு போத்துலா ஷப்பல் சிலைகளால் அழகுபடுத்தப்பட உள்ளது. சிமோந்துலா பூவா, ஒலிம்ப் து கூஷ், சிமோவை, லூயிஸ் மிஷேல் ஆகியோரின் சிலைகளை Paris பதினெட்டு போத்துலா ஷப்பலில் நிறுவ Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ விருப்பம் தெரிவித்திருக்கிறார். பிரெஞ்சு வரலாற்றில் இடம் பிடித்த பெண் கதாநாயகிகளின் சிலைகளை நிறுவுவதற்கு ஆன் இடல்கோ விருப்பம் கொண்டுள்ளார். போத்துலா ஷப்பல் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக மீண்டும் உருவாக்கப்பட்ட தொழிலாளர் வர்த்தக மாவட்டமாகும். ஒலிம்பிக் போட்டிகளின் பல்வேறு மரபுகளில் போத்துலா ஷப்பலின் மாற்றம் மிக அழகான பகுதியாக அமையும். ரூதுலா ஷப்பல் இரு பக்கங்களிலும் சிலைகளை வைக்க நகர முதல்வர் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். போத்துலா ஷப்பல் Paris இன் முக்கிய நுழைவாயில்களில் ஒன்றாகும். இந்த பகுதி France இன் வரலாற்றை குறிக்கும் பெண்களால் வரவேற்கப்பட வேண்டும் என்பதையும் ஆன் இடல்கோ விருப்பமாக கொண்டிருக்கின்றார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர் தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம். பிரிட்டனில் தீவிர வலதுசாரி பின்னணி கொண்ட கடந்த வாரம் முதலான கலவரம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருந்தது. France பிஎஃப்எம் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியை நடத்தி கொள்கிறது. சவுத் போர்ட்டில் இசை நடன வகுப்பு ஒன்றில் மூன்று சிறுமிகள் இளைஞர் ஒருவரால் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவத்தை மேற்கொண்ட நபர் ஓர் இஸ்லாமியர் என தவறான செய்தி சமூக ஊடகங்கள் வாயிலாக பரவியதை தொடர்ந்து நாட்டின் சில பகுதிகளில் திட்டமிட்ட முறையில் வன்முறைகள் வெடித்தன. இந்த செய்தி உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் பரவியது. இந்த கலவரத்தை மேற்கொண்டவர்கள் வெளிநாட்டவர்களுக்கு, குறிப்பாக அகதிகளுக்கு எதிரான கோஷங்களை முன்வைத்து வெளிநாட்டு பூர்வீகம் கொண்டவர்களின் வர்த்தக நிலையங்கள், வாகனம் என்பனவற்றை சேதப்படுத்தினர். வன்முறைகள் நாட்டின் பல பகுதிகளுக்கும் பரவின. பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் கலவரத்தை அடக்க அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார்.
கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகளாக கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து சிறை தண்டனை வழங்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நானூறு பேரில் நூற்று நாற்பது பேர் குற்றவாளிகளாக காணப்பட்டுள்ளனர். இதில் மூன்று பேருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனையோரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். இந்த நிலையில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று நாடு தழுவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ள இன பாகுபாட்டு கருத்தை கொண்ட குழுவினர் நடவடிக்கை மேற்கொண்டிருந்தனர். தாங்கள் கூடும் இடங்களில் விவரங்களையும் அவர்கள் வெளியிட்டிருந்தனர். நாட்டின் பல பகுதிகளில் ஓர் இனம் புரியாத அமைதியும் பதட்டமும் நிலவியிருந்தது. வர்த்தக நிலையங்கள் சில மூடப்பட்டிருந்தன. திறந்து வியாபாரம் நடத்தி கொண்டிருந்தவர்களும் வழமையான நேரத்துக்கு முன்னதாகவே நிறுவனங்களை மூடியிருந்தனர். ஆனால் கலவரக்காரர்கள் திட்டமிட்டபடி அவர்களது இடங்களில் கூடவில்லை. அந்த இடங்களை இனவாதத்துக்கு எதிராக திரண்டவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டனர். நாட்டின் பல பகுதிகளிலும் இந்த திரட்சி நடைபெற்றுள்ளது. பிரிட்டனில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகின் பல பகுதிகளிலும் இருந்து பிரித்தானியாவை மக்கள் அவதானித்து வந்தனர். அச்ச உணர்வு ஓரளவு தணிவடைந்துள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷப்பேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.